வணக்கம். மக்கள் குடியரசுக் கட்சி மாநில பொதுச் செயலாளர் SM Janagaraj பேசுகிறேன். தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம். சட்டசபையில் நின்று மாற்றுத்திறனாளிகளுக்கு எண்ணற்ற காரியங்கள் தன் கரத்தால் வழங்கி வரும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம். தனக்கு தன்னை போல் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே 3 சக்கர வாகனம் ஐயா வழங்கி வருகிறீர்கள். ஐயா, ஒரு சின்ன கோரிக்கை. தன்னை போல் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு ஆட்டோ வழங்கினால், அந்த ஆட்டோவை வாங்கி நீங்கள் கொடுக்குற வழங்குறதுனால் எங்களை போல் குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்து கொள்ள எங்களுக்கு ஒரு வழிபாடாக இருக்கும். அதை ஐயா கவனத்துக்கு கொண்டு வந்து எங்களை போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கரம் வண்டி பைக்கு கொடுக்கறது போல் ஆட்டோவாக கொடுத்தால் எங்கள் ஒரு வாழ்வாதாரம் உயரும். அதுக்கு ஐயாவை மீண்டும் மீண்டும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பரிசோதனை பண்ணி தன்னை போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆட்டோ வழங்க வேண்டும் என்று மாற்றுத்திறனாளி அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா.